இன்று உங்களுக்காக கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் ரோடு, ராமகிருஷ்ணா கல்லூரி, பெரியநாயக்கன்பாளையம், வீரபாண்டியில் மொத்தம் நாலு சென்ட் மேற்கு பார்த்த டிடிசிபி சைட் விற்பனைக்கு உள்ளது. மேட்டுப்பாளையம் ரோட்டில் செல்லும் பொழுது வீரபாண்டி பிரிவு. ஸ்ரீராம் அவென்யூ மக்கள் நிறைந்த பகுதி. முப்பத்தஞ்சு அடி நீளம், ஐம்பத்தஞ்சு அடி அகலம், இருபுறமும் முப்பது அடி ரோடு, டிடிசிபி சைட். இதன் பின்புறம் அத்திப்பாளையம் பிரிவு ரோடு அமைந்துள்ளது. ஒரு சென்டின் விலை ஏழு லட்சம் சொல்கின்றார்கள். நேரில் குறைக்க வாய்ப்புள்ளது, பேசிக்கொள்ளலாம். வணக்கம்.